ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். பாட்டிக்கு ரொம்ப உடம்பு முடியாமல் போயிருதுங்க. ராகவிட்ட சொல்லி அழுகுறாங்க. எனக்கு எப்படியாவது என் அபியை வர சொல்லுப்பா, அபி பக்கத்தில் வந்து பார்த்துக்கிட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால போய் அபியை கூப்பிட்றாங்க. அவங்க என்னென்னா பயங்கரமாக உச்சாணி கும்பல உட்காந்துட்டு இப்படிலாம் கூப்பிட்டா வர முடியாது, மரியாதையாக பவ்வின்னு கூப்பிடணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, பாட்டி மேலே உனக்கு பிரியம் இருந்தால் வா அப்படின்ட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா இருந்துக்கொண்டு அதுக்கப்புறம் வரலங்க அப்படின்னு சொல்லிடுறாங்களா பாட்டிக்கிட்ட போய். அப்புறம் அஞ்சலி போய் கூப்பிட்றாங்க கோயிலில் வச்சு இருக்கையில், வாமா எனக்காக வரமாட்டியா, நீ எங்கே போனாலும் வேலைக்கு தானே போகிற, அது மாதிரி பாட்டியை வந்து பார்த்துக்க, உனக்கு புண்ணியமும் போச்சு சம்பளமும் வரும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியாமல் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டாவது வாயேன் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாட்டிக்காண்டி வர்றாங்க. வீட்டுக்கே சொல்லிக்காமல் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்திருக்காங்க. வீட்டுக்கு அபி வந்தோடனே அவங்க முகம் அவ்வளோ சந்தோஷப்படுது. பாட்டி வாமா அபி அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே சந்தோஷத்தில் அவங்களுக்கு தாங்க முடியலை. பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் நல்லா நீட் பண்ணுறாங்க, சமைக்கிறாங்க. அப்படி சந்தோஷமாக பாட்டியை வச்சுக்கிறாங்க. நல்ல நல்ல ஜோக்கு சொல்லி காமெடி பண்ணி எல்லாத்தையுமே சிரிக்க வைக்கிறாங்க. பாட்டி அப்படியே அபியை பார்த்து படுத்த படுக்கையாக இருந்தவங்க உட்காந்துக்கிட்டு நல்லா எந்திரிச்சுக்கிட்டு ஆடுறது மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. அபி வந்தோடனே இவ இவ்வளோ சந்தோஷமாயிட்டாங்களே பாட்டி, எவ்வளோ சீரியஸ் கண்டிஷனில் இருந்தாங்க, இவ்வளோ மனசு நொந்து போயிருந்தாங்களே, இப்போ பாரு இந்த அபி வந்தோடனே இவ்வளோ சந்தோஷம் ஆயிட்டாங்களே, ஏதோ ஒரு இவகிட்ட ஒரு இது இருக்குது, தம ஒரு தந்திரம் இருக்குது, ஒரு நல்ல ஒடியா ஒரு நல்ல குணம் இருக்குது, இவளுக்கு மேஜிக் பண்ணுறா நல்லா, பாட்டியை பாரு இப்போ நல்லா ஆயிட்டாங்களே அப்படின்னு ரொம்பவே பூரிச்சு போகிறாங்க. நம்ம தான் அபியை தப்பாக நினச்சிட்டு இருந்திருக்கோம், நல்ல பொண்ணாக தான் இருப்பா அப்படின்னு ராகவ் அபியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, முரளி அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே காண்டாகிறாங்க. ஐயோ என்ன பண்ணுறது, இங்கே வந்து வேலைக்கு சேர ஆரம்பிச்சிட்டாலே, இதை எப்படியா தடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போயிடுறாங்க. அதுக்கு முன்னாடி அபி போகிறதுக்கு முன்னாடி அபியை காணோம்னு தேடுறாங்க. எங்கே போயிட்டாங்க, அபிதே வேலைக்கெல்லாம் போகலைன்னு சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அபி வந்ததுக்கப்புறம் என்ன அபி டைலராக தைக்க போகிறேன்னா இப்போ எங்கே போயிட்டு வர அப்படின்னு சொன்ன உடனே சரி ஏதாவது உண்மையை சொல்லிடணும், பொய் சொல்லக்கூடாது அப்படின்னுட்டு நான் இந்த மாதிரி அங்கே தான் ஆகாச வீட்டுக்கு தான் பாட்டியை பார்க்கணும், பாட்டி பாவம்னு கூப்பிட்டாங்க, அதுக்காகத்தான் அப்பா போனேன். ஏங்க நீங்கள் அந்த வீட்டுக்கு மறுபடியும் போகிறீங்க, எவ்வளோ அசிங்கப்பட்டாங்க அவங்க, அன்னைக்கு என்னென்ன அவமானப்படுத்தினாங்க அணுவை, இப்போ போகலாமா நீங்கள் அந்த வீட்டுக்கு அப்படின்னு முரளி ஏற்றி விடுறாரு தான் பங்குக்கு. என்ன நினச்சிட்டீங்க சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அந்த பாட்டி எத்தனையோ காலகட்டங்களை துணை நின்றுருக்காங்க, எனக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க, நீங்களே சொல்லுங்கப்பா, நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க நமக்கு உதவுனவங்களை கைவிடக்கூடாது, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணணும், நம்மளால் முடிஞ்சதை செய்யணும்னு சொல்லியிருக்கீங்களா? ஆமாம்மா, இதில் ஏதாவது தப்பாப்பா, நான் என்னப்பா பண்ணிட்டேன், சம்பளமும் கொடுக்குறேன்னு இருக்காங்க, நம்ம சூழ்நிலைக்கு போய் தானே ஆகணும், அதை விட பாவமாக இருந்துச்சு பாட்டி அக்கா ஆகாசு எல்லாருமே நல்லவங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நீ உதவி பண்ணதில் தப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. அப்படியே முரளி சொல்கிறதுக்கும் எதிர்த்து எதிர்த்து பேசுகிறாங்க. என்ன நீ இந்தளவுக்கு என்னையே எதிர்த்து பேசுகிற அளவுக்கு வந்துட்டியா, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஆகாஷ் அப்படியே மோது முரளி அப்படியே செம்ம காண்டில் இருக்காங்க. இந்த ஆகாஷ் உன்னால தான்டா எல்லாமே அப்படின்னு பயங்கரமாக நொந்து போயிருக்காங்க. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.